இன்றைக்கு இந்தியாவிலேயே பெண்களுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பிலே இடஒதுக்கீட்டை பெண்களுக்கு வழங்குகிற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பெயரிலான விருதை அறிவித்தார். அந்த அறிவிப்பு வந்தவுடன் அவரிடத்திலே நன்றி சொல்வதற்காக தலைவர் அவர்கள் சென்றார்கள். நானும் உடன் சென்றிருந்தேன். அப்பொழுது அது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு தலைவர் ஒரு கருத்தை தெரிவித்தார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பெயரிலான இந்த விருதை எனக்கு வழங்குவதை விட தலித் அல்லாத சான்றோர் பெருமக்கள், இந்த மக்களுக்காக சமத்துவத்துக்காக பாடாற்றுகிறவர்கள், அவர்களுக்கு வழங்கினால் அது சிறப்பாக இருக்கும் என்று குறிப்பிட்டார்கள். அப்பொழுது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், இந்த ஆண்டு நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள், பிறகு உங்கள் கோரிக்கையை ஆலோசனையை பரிசீலிக்கிறேன் என்று சொன்னார். அந்த ஆண்டு நம்முடைய தலைவருக்கு ஜனவரி மாதத்திலே அந்த விருது வழங்கப்பட்டது. அப்பொழுதே தலைவர் ஒரு முடிவை சொன்னார். ஏன் அரசாங்கத்திடம் நாம் கோரிக்கை வைக்க வேண்டும், நாமே அந்த விருதை வழங்குவோம் என்று முடிவெடுத்தார். முதலிலே புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரிலான விருது மட்டும்தான் வழங்குவதற்கு முடிவெடுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலே பேராசிரியர் கல்யாணி அவர்களுக்கு முதல் விருது வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு இந்த விருதுகளின் எண்ணிக்கை ஒவ்வொருவரும் இப்பொழுது அன்புக்குரிய அருள்மொழி அவர்கள் சொன்னது போல பல ஆலோசனைகளை சொல்ல சொல்ல அந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டே போனது. நானும் என் பங்குக்கு அயோத்திதாசர் பெயரிலே விருது வழங்குவேன் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து அதையும் அதிலே சேர்த்து விட்டேன். இன்றைக்கு ஏழு விருதுகள் வழங்கப்படுகின்றன. அருள்மொழி அவர்கள் சொன்ன கருத்தை நாங்களே பல முறை விவாதித்திருக்கின்றோம். பெண்களுடைய உரிமைகளுக்காக தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை துறந்தார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். பெண் ஏன் அடிமையானார் என்ற பெண்ணியத்தினுடைய கொள்கை பிரகடனத்தை எழுதி வெளியிட்டார் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள், அவர்கள் பெயராலே விருதுகள் அளிக்கப்படுகிறது என்றாலும் கூட பெண்களை நேரடியாக நீங்கள் அதனால் கௌரவிப்பீர்கள் என்று நாங்கள் கருத மாட்டோம் என்று இன்றைக்கு அருள்மொழி அவர்கள் சொல்கிறார்கள். அது ஏற்கத்தக்க உண்மை. ஒவ்வொரு ஆண்டும் பெண்களுக்கு விருதுகள் வழங்கப்படுகின்றன என்றாலும் பெண்களின் பெயராலும் அந்த விருதுகள் வழங்கப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கை ஒரு சனநாயக கோரிக்கை. இன்றைக்கு இந்தியாவிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மிகப்பெரிய கட்சியாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பல கட்சிகளுக்கு வழிகாட்டுகிற முன்னுதாரணத்தை படைக்கிற கட்சியாக இந்த கட்சி இருக்கிறது என்பதை நான் பெருமையோடு இங்கே சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். இன்றைக்கு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் பொறுப்புகள் புதிதாக நியமிக்கப்பட்டன. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முதலிலே மாவட்ட செயலாளர் பொறுப்பிலே பெண்களுக்கு இடஒதுக்கீட்டை அளித்து இன்றைக்கு பத்து சதவீதம் அவர்களுக்கு அதை வழங்கி, அது போதுமானதல்ல, ஐம்பது விழுக்காடு அவர்களுக்கு வழங்க வேண்டும். ஆனால் துவக்கமாக இன்றைக்கு இந்தியாவிலேயே பெண்களுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பிலே இடஒதுக்கீட்டை பெண்களுக்கு வழங்குகிற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றேன். அந்த முடிவை எடுத்து அதை செயல்படுத்தி காட்டியவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். நிச்சயமாக இந்த கோரிக்கையையும் பரிசீலிப்பார் என்று நான் திடமாக நம்புகின்றேன். அன்புக்குரியவர்களே, ஏன் தலித் அல்லாதவருக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரில் விருது அளிக்க வேண்டும் என்ற கேள்வி முக்கியமானது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை துறந்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டிலே மாநிலங்களவை உறுப்பினராக தொடர்ந்து கொண்டிருந்த நேரத்திலே ஒரு சட்டம் வந்தது, தீண்டாமை தொடர்பாக இயற்றப்பட்ட சட்டம். அதிலே பேசுகிற நேரத்திலே அம்பேத்கர் சொன்னார், அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு பதிமூணு வந்ததற்கு பிறகு சமத்துவம் என்பது நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு மாறாக எந்த சட்டம் இருந்தாலும் நடைமுறை இருந்தாலும் அது இனிமேல் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அறிவிக்கப்பட்டு விட்டதாலேயே இதற்கு முன்பு சமத்துவத்துக்கு எதிராக இருந்த சட்டங்கள் செல்லாமல் போய்விட்டன என்று நாம் சும்மா இருந்துவிடக் கூடாது. நான் சட்ட அமைச்சராக இருந்த போது எந்தெந்த சட்டங்கள் எல்லாம் அப்படி சமத்துவத்துக்கு எதிரான அந்த சட்ட பிரிவு பதிமூணுக்கு எதிராக இருந்தனவோ அவற்றையெல்லாம் அடையாளம் கண்டு அவற்றையெல்லாம் நான் நீக்கினேன், அவற்றை செல்லாது என்று அறிவித்தேன்.
இன்னும் சில சட்டங்கள் இருக்கின்றன. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாறாம் ஆண்டிலே சென்னை மாகாணத்தில் உருவாக்கப்பட்ட சட்டம் அதுதான். ஒருவர் ஒரு குற்றம் செய்தால் அவர் எந்த சாதி என்று பார்த்து அதற்கேற்ப தண்டனை வழங்குகிற சட்டம். இந்தியாவில் வேறு எங்கோ அப்படி இல்லை. அது சட்டமாகவே இங்கே இருந்தது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாறாம் ஆண்டில இயற்றப்பட்ட அந்த சட்டம், தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு குற்றம் செய்துவிட்டால், ஒரு தவறு செய்துவிட்டால் அவர்களை தொழிற்கட்டையிலே போட்டு பூட்ட வேண்டும். அது ஆனால் அதே குற்றத்தை மற்ற சமூகத்தவர் செய்தால் அந்த தண்டனை கிடையாது. இந்த தொழிற்கட்டை தண்டனையை ஒழிக்க வேண்டும் என்று அயோத்திதாச பண்டிதர் பலமுறை தன்னுடைய தமிழ் வாதாடி இருக்கிறார், போராடி இருக்கிறார். அந்த சட்டம் நீக்கப்படவில்லை. இந்தியா சுதந்திரம் அடைந்தோம் நீக்கப்படாமல் தொடர்ந்தது. எப்படி கிரிமினல் கிரைம்ஸ் ஆக்ட் குற்றப்பரம்பரை சட்டம் தொடர்ந்ததோ அதுபோல தொடர்ந்தது. அதை நீக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே சுட்டி காட்டி அதை நீக்க செய்தவர் புரட்சி அம்பேத்கர் அவர்கள். அது ஏன் நீக்கப்படாமல் இருந்தது? ஒரு சமூகத்தினருக்கு ஒரு தவறு இழைக்கப்படும் போது, அவர்களுக்கு மட்டும் அநீதி இழைக்கப்படும் போது மற்றவர்கள் ஏன் பார்த்துக் கொண்டிருந்தார்கள், வேடிக்கை பார்த்தார்கள், அதற்கு எதிராக குரல் எழுப்பாமல் இருந்தார்கள்? அவர்களுடைய மனசாட்சி ஏன் உறங்கிக் கொண்டிருந்தது? அதை தட்டி எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி மனசாட்சி விழிப்படைந்து நம்முடைய திரைக்கலைஞர் பிரகாஷ் ராஜ் அவர்களைப் போல, இங்கே மேடையிலே இருக்கிற பெருமக்களைப் போல மனசாட்சியின் குரலை செவிமடுத்து நீதிக்காக போராட முன்வருகிறவர்கள், வாதாட முன்வருகிறவர்களை நாம் அங்கீகரிக்க வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த அம்பேத்கர் சுடர் விருதை உருவாக்கி தொடர்ச்சியாக இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை தலித் அல்லாத சமூகத்தினருக்கு அதை வழங்கி வருகின்றார். இன்றைக்கும் என்ன நடக்கிறது? ஒரு நீதி அரசர் ஒரு தீர்ப்பு அளிக்கிறார். இப்பொழுது நாட்டிலே பிராமணர்கள் சாப்பிட்டு போட்ட எச்சியல் இலையில பட்டியல் சமூகத்து மக்கள், மற்ற பிற்படுத்தப்பட்ட மக்கள் போய் படுத்து உருள வேண்டும். அப்படி உருண்டால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்ற ஒரு நடைமுறை இந்த நாட்டிலே இருந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில நீதியரசராக இருந்த திரு மணிக்குமார் அவர்களும் இன்னொரு நீதியரசரும் சேர்ந்த அமர்வு அது தொடர்பான வழக்கிலே தீர்ப்பளித்து அந்த நடைமுறையை ரத்து செய்தார்கள், தடை செய்தார்கள். இன்றைக்கு மீண்டும் அது அடிப்படை உரிமை. அப்படி புரள்வது ஒருவருடைய அடிப்படை உரிமை.
அது மதத்தினுடைய அங்கமாக இருக்கிறது. எனவே அந்த முறையை திரும்பவும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி மீண்டும் இதே தமிழ்நாட்டிலே எச்சில் இலையிலே பிராமணர்கள் சாப்பிட்டு விட்டு போட்ட எச்சில் இலையிலே மற்றவர்கள் படுத்து புரள வேண்டும் என்று நீதி அரசர் இன்றைக்கு தீர்ப்பளிக்கிறார். அண்மையிலே மோகன் கோபால் என்கிற மிக புகழ்பெற்ற வழக்கறிஞர் ஒரு கருத்தை தெரிவித்தார். அரசமைப்பு சட்டத்தை ஒழித்து விடுவார்கள் என்று நாம் சொல்லுகிறோம், அதை ஏதோ அழித்து விட்டு வேற ஒன்றை கொண்டு வருவார்கள் என்று நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்க வேண்டாம். அரசமைப்பு சட்டத்தை அவர் ஒழிப்பார்கள். எப்படி ஒழிப்பார்கள் என்றால், அந்த சட்டத்திற்கு வேறு விதமான வியாக்கியானங்களை சொல்லுவதன் மூலம், அதை வேறு விதமாக இன்டர்பிரேட் பண்ணுவதன் மூலமாக அரசமைப்பு சட்டத்தை ஒழிப்பார்கள் என்று எச்சரித்தார். இன்றைக்கு எந்த பிரிவு பதிமூணு அடிப்படையில புரட்சியாளர் அம்பேத்கர் வாதிட்டாரோ, எந்த அரசமைப்பு சட்டத்தின் மூலமாக இந்த நாட்டிலே அனைவரும் சமம் என்று ஆக்கினாரோ, அரசியல் சமத்துவத்தை உருவாக்கினாரோ, அந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை உரிமைகள் இருக்கின்ற விதியை பயன்படுத்தி இந்த நீதியரசர் இன்றைக்கு இந்த தீர்ப்பை வழங்குகிறார். எவ்வளவு பெரிய ஆபத்தான நிலையில இந்த நாடு இருக்கிறது. இன்றைக்கு ஏன் இதை எதிர்த்து ஒரு பொது சமூகம் கொதித்தெழவில்லை? தமிழ் சமூகம் சனாதனத்துக்கு எதிரானது, சமூக நீதிக்கானது என்றெல்லாம் பெருமை பேசுகிறதாம். இதை மனசாட்சியோடு எண்ணி பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அத்தகைய மனசாட்சி கொண்டவர்கள் தான் இன்றைக்கு இருக்கிறார்கள். இதை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறார் நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்கள். என்றைக்கும் சமூக நீதிக்கு எதிரான ஒரு செயல் நடைபெறுகிறது என்றால் முதலிலே கண்டித்து குரல் எழுப்புகிற இடமாக பெரியார் திடல் இன்றைக்கும் இருக்கிறது. அது நமக்கு மகிழ்ச்சி. ஆனாலும் எல்லோருமே எதிர்த்து பேச வேண்டிய நேரம் இது. இதிலே நாம் மௌனம் காக்கக்கூடாது. அதைத்தான் வெளிப்புற பேசுகிற நம்முடைய திரைக்கலைஞர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் இன்றைக்கு நமக்கெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அவர் கட்சியைச் சேர்ந்தவர் இல்லை, ஆனால் எடுத்திருக்கிற அந்த நிலைப்பாடு ஒரு அரசியல் வாதியினுடைய நிலைப்பாட்டை விட துணிச்சலானது. அதனால்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த ஆண்டு அவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எனவே அத்தகைய மகத்தான ஆளுமைகள், மனசாட்சியை உள்ள ஆளுமைகள், சமத்துவத்திற்காக குரல் கொடுக்கிற ஆளுமைகள், அவர்களை இங்கே நாம் பெருமைப்படுத்தி விடுதலை சிறுத்தைகள் பெருமை கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, வணக்கங்களை தெரிவித்து எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.